மதுரைக் கண்ணங்கூத்தனார் இயற்றிய கார் நாற்பது, பாடல் பதினெட்டு.
கல் பயில் கானம் கடந்தார் வர, ஆங்கே. நல் இசை ஏறொடு வானம் நடு நிற்ப. செல்வர் மனம்போல் கவின் ஈன்ற. நல் கூர்ந்தார் மேனிபோல் புல் என்ற காடு.
பொருள். மலை நெருங்கிய காட்டைக் கடந்து சென்ற தலைவர், வருங்காலம் வந்த பொழுது, மேகங்கள் எங்கும் பெய்தலால், பொலிவிழந்த காடுகள் பொருளையுடையார் மனம் போல, அழகைத் தந்தன என்று தலைவன் விரைந்து வருவான் எனத் தோழி தலைவியிடம் கூறினாள்.
Meaning, at this very hour, which is ripe for the return of our Lord, who traversed the jungles studded with crowded hills, the clouds overhead with deafening thunder pour down rain all around. The jungles that formerly had faded, like the bodies of the poverty stricken now, like the hearts of the rich, have yielded charm.